கார்த்திகை முதல் சோமவாரம் எப்படி விரதம் இருந்தால் சிவனிடம் கேட்பது கிடைக்கும்? கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்திற்கு தனி சிறப்பு உண்டு. தேவர்கள், மன்னர்கள் உள்ளிட்ட பலரும் பிரச்சனைகள், துன்பங்களில் இருந்தபோது அதிலிருந்து விடுபடுவதற்காக இந்த விரதத்தை கடைபிடித்தனர் என சிவபெருமான் சொன்ன சிறப்பு மிக்க விரதம்தான் இந்த கார்த்திகை மாத சோம விரதம். கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எந்த முறையில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், கார்த்திகை சோமவார விரதம் கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை வாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ASHMI சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். எந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை எப்போதும் போல ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை மாதத்தின் சிறப்பு மிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். இது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள். கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையில் சிவபெருமானை வழிபட்டுதான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக சொல்லப்பட்டுள்ளது. அதனால் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையை சோமவாரம் என சொல்லப்படுகிறோம். சிலர் வருடம் முழுவதிலும் வரும் திங்கட்கிழமையில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவார்கள். மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது அளவில்லாத பலன்களை தரக்கூடியதாகும். பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் வேண்டிக் கொண்டு விரதம் இருப்போம். சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆனால் கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்தால் நாம் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்ட விஷயம் மட்டுமல்ல, நமக்கு இதெல்லாம் நடக்குமா என ஏக்கம், சந்தேகத்துடன் நீங்களே நம்பிக்கை இழந்த விஷயம் கூட நடக்கும். அப்படிப்பட்ட அற்புத பலன்களை தரக்கூடியது இந்த கார்த்திகை சோமவார விரதம். குழந்தையின்மை, நாள்பட்ட திருமணம் தள்ளி போகுதல், நோய் தீர வேண்டும், துன்பங்கள் விலக வேண்டும் என என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் ஐந்து சோமவாரங்கள் வருகிறது. பொதுவாக ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் தான் வரும். ஆனால் கார்த்திகை சோமவாரத்திற்கு மற்றும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கட்கிழமையும் கணக்கில் எடுத்துக் கொள்வார்கள். ஐந்து என்பது சிவபெருமானுக்குரிய எண்ணாகும். பஞ்சபூதங்களின் வடிவமாகவும் பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என்பதால் அவருக்கு ஐந்து வாரங்கள் விரதம் இருந்து வழிபட வேண்டும். இந்த ஆண்டு முதல் கார்த்திகை சோமவாரம் நவம்பர் பதினெட்டாம் தேதி வருகிறது. இரண்டாவது சோமவாரம் நவம்பர் இருபத்தி ஐந்தும், மூன்றாவது சோமவாரம் டிசம்பர் இரண்டாம் தேதியும், நான்காவது சோமவாரம் டிசம்பர் ஒன்பதாம் தேதியும், கடைசி சோமவாரம் டிசம்பர் பதினாறாம் தேதியும், அதாவது மார்கழி முதல் தேதியன்று வருகிறது.
சோமவாரத்தன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் உள்ள சிவபெருமானின் படம், சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படத்தை எடுத்து வைத்து அதற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கார்த்திகை சோமவாரத்தன்று வில்வத்தால் சிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்தால் கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும். வில்வம் கிடைக்கவில்லை என்றால் மற்ற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். வீட்டில் ஒரு அகலில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக கற்கண்டு, பால், வெற்றிலை பாக்கு, பழம் என எது கிடைத்தாலும் அதை படைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் முழு நேரமும் உபவாசமாக இருக்கலாம். முடியாதவர்கள் ஒரு வேளை சாப்பிட்டோ அல்லது பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிக்கலாம். கார்த்திகை சோமவாரத்தன்று சிவபுராணம், கோளாறு பதிகம் ஆகிய சிவ மந்திரங்களை, கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் போன்ற மந்திரங்களை படிப்பது மிக மிக சிறப்பானதாகும். மாலை ஆறு மணிக்கு பிறகு மீண்டும் வீட்டில் நெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்றைய தினம் ஷட்கோண தீபம் ஏற்றுவது சிறந்தது. சிவபெருமானை மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். எளிமையாக பால் பழம் மட்டும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டு அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது சோமவாரத்தில் உங்களுக்கு பிடித்த விதமான உணவுகளை சமைத்து படையல் போடும் வழக்கம் இருந்தால் படையலிட்டு நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஆகவே நாளை நாம் அனைவரும் எம்பெருமானை மனதார நினைத்து ஓம் நம சிவாயா என்று சொல்லுவோம். நாளை அனைவரும் ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். இது தவிர ஒரு சிலருக்கு நாளைய தினம் ஈசன் வழிபாடு ஒரு வரப்பிரசாதமாகும். தீர்க்க முடியாத குழப்பத்தில் இருப்பவர்கள் நாளைய தினம் ஈசனை வழிபாடு செய்தால் மனக்குழப்பம் நீங்கும். காரணம் என்ன தெரியுமா? சோமவாரம், சோமன் என்றால் சந்திரனை குறிக்கிறது. சந்திரனை சிவபெருமான் தன் தலையில் சூடிக்கொண்டிருக்கிறார். சந்திரன் என்பவன் மனோகாரகன். ஒருவர் ஜாதக கட்டத்தில் சந்திரன் சரியில்லை என்றால் அவன் வாழ்க்கையின் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், சிந்தனை நிலையாக இருக்காது. ஒருவருடைய வாழ்க்கையில் வளம் வரும் நல்லது கெட்டதை நிர்ணயிப்பது ஜாதக கட்டத்தில் இருக்கும் சந்திரனை வைத்துதான். எம்பெருமானோ அந்த சந்திரனை தலையில் சூடிக்கொண்டுள்ளார். அந்த அம்பாளும் சந்திர பகவானை தலையில் சூடியிருக்கிறாள். இப்படி இருக்கும் போது ஈசன் அம்பாள் இருவரையும் நாளைய தினம் வழிபாடு செய்ய நம்முடைய ஜாதக கட்டத்தில் இருக்கும் சந்திரன் பலமடைவார். எவர் ஒருவருக்கு ஜாதக கட்டத்தில் சந்திரன் நீச்சமாக இருக்கிறதோ அவர்கள் நாளைய தினம் ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். சந்திர திசை நடப்பவர்கள் நாளை ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். எப்போதுமே மனக்குழப்பத்தில் இருப்பவர்கள் நாளை ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். அம்மாவாசையில் பிறந்தவர்கள், அம்மாவாசைக்கு முன்பு மூன்று நாட்களில் பிறந்தவர்கள், அம்மாவாசைக்கு பின்பு மூன்று நாட்களில் பிறந்தவர்கள் நாளை கட்டாயம் ஈசனை வழிபாடு செய்யுங்கள். யாருக்கெல்லாம் வாழ்வில் சந்திர பகவான் ஒரு பிரச்சனையாக இருக்கிறார் அவர்களெல்லாம் நாளை ஈசன் வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையத் தொடங்கும். நாளை திங்கட்கிழமை எல்லோருக்கும் வேலைப்பளு இருக்கும். இருப்பினும் வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி கண்களை மூடி ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா என்று சொன்னாலும் அந்த ஈசனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு கிடைத்தால் பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று ஈசனை வழிபாடு செய்யுங்கள். சங்கு அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். சங்கு அபிஷேகத்தை கண்குளிர பார்த்தாலே கோடி புண்ணியம் உங்களுக்கு ஈசனின் பாதத்தில் இடம் கிடைக்கும். சில பேருக்கு நல்லது தங்களுடைய கையில் வருவது போல இருக்கும். அந்த நல்லது கையில் வந்துவிட்டது என்று நினைப்போம். ஆனால் கைக்கு எட்டிய விஷயம் வாய்க்கு எட்டாமல் போய்விடும். கடைசி நிமிடத்தில் நமக்கு வரும் முன்னேற்றத்தை காலமும் நேரமும் தடை செய்துவிடும். இது போல வாழ்க்கையில் ஒரு நல்லதை கூட நான் பார்த்ததே இல்லை, என் வாழ்க்கையில் நல்லதற்கு இடமே இல்லை என்று சொல்பவர்கள் எல்லாம் நாளைய தினம் ஈசன் பாதத்தை இறுக பற்றி கொண்டால் உங்களுக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கை ஒன்றை மட்டும் மூலதனமாக வைத்து நாளை ஈசன் வழிபாட்டை செய்யுங்கள். எவர் ஒருவர் நம்பி இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஏமாற்றம் நிச்சயம் கிடைக்காது. ஒரு நாள் வரை வாழ்க்கையில் இருந்த ஏமாற்றத்திலிருந்து வெளிவந்து சந்தோஷமான வாழ்க்கையை பெற இந்த நாள் ஒரு வர பிரசாதம், தவற விடாதீர்கள். எம்பெருமான் யாரையும் கைவிட மாட்டார் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்த உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த வீடியோவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா நம்ம ASHMI CHANNEL-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.